சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் தராங்க. சாப்பாடு கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க தான் உங்களுக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மழை. மேடம் கிட்ட சொன்னோம், ரொம்ப குளூரில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. உடனே வந்துட்டு 80 பேருக்கு பெட்ஷீட் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. Ma'am thank you ma'am, thank you so much. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் உங்களுக்கு நிறைய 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 ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்.
நன்றி அம்மா, நன்றி.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா. போங்க.
Singapore Chandra madam நல்லா இருக்கு.
நன்றி.
வணக்கம் மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
என்னமோ அப்படியே உங்கள் புண்ணியத்தில் எங்கள் நீங்கள் போடுற சோத்தெல்லாம் தின்னு.
எல்லாருக்குமே பெட்ஷீட் இருக்கு, 80 பெட்ஷீட் இருக்கு. வரிசையில் என்ன வாங்கிக்கோங்க.
சிங்கப்பூர் சந்திரா மேடம் ரொம்ப நல்லா இருங்கம்மா, குழந்தை குட்டியோட.
இப்போ ரொம்ப தேவை வந்து இந்த கோவிலில் உள்ளவங்களுக்கு தான். இவங்க தான் வளாகத்தில் தங்கியிருக்கிறாங்க.
சிங்கப்பூர் மேடம் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர் சந்திராபுரம் காலை 100 ஆயிரத்துக்கு நல்லா இருக்கணும்.
சரி, வச்சுக்கோ. அதனால கோவிலேருந்து கொடுக்கலான்னு தான் முடிவு பண்ணோம். இவங்க தான் வளாகத்தில் தங்கியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த வளாகத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 பேருக்கு மேலேயே தங்கியிருக்காங்க. பின்னால் கார் வருது. ஐயா ஐயா
Singapore Chandra madam
நன்றிங்க, நன்றி நன்றி. அவங்க நிறைய செய்யணும்னு வேண்டிக்கோங்க.
Singapore Chandra madam நல்லா இருக்கணும்.
நன்றிங்கண்ணா, நன்றிங்க, நன்றி.
Singapore Chandra madam நல்லா இருக்கும்.
நன்றி, thank you thank you thank you. அவங்க நிறைய செய்யணும்னு வேண்டிக்கோங்க.
Singapore Chandra madam நல்லா இருங்க சாமி.
நன்றிங்க.
மேடம் நல்லா இருக்கு சாமி. சந்திரா மேடமு நான் பெட்ஷீட் வாங்கிட்டேன், நல்லா இருக்கு தாய்.
சிங்கப்பூர் சந்திரா மேடங்க, Singapore Chandra madam.
Thank you தாத்தா, thank you thank you thank you. அவர் வாய் பேச மாட்டார். நூல் பெட்ஷீட் நல்லா குளிர் தாங்கும். நன்றிங்க, நன்றி.
கோபால் கொண்டு கொடுத்துருங்க.
பாப்பாவா? எந்த பாப்பா?
கோபால் கோபால்.
கோபாலண்ணாவா? சரி, கோபாலண்ணா கொண்டு கொடுத்துருங்க.
Singapore Chandra madam நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள். நல்லா.
நன்றிங்க தாத்தா, நன்றிங்க தாத்தா. நேற்று தான் கொஞ்சம், நேற்று இந்த சைடு மழை பெஞ்சிச்சா? தூத்தல். என் ஏரியாவில் நல்ல மழை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நச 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 நசன்னு மழை. நன்றி நன்றி. அவங்க நிறைய செய்யணும்னு வேண்டிக்கோங்க ஐயா. கடவுள் நிறைய கொடுக்கணும் சந்திரா மேடமுக்கு.
மாசமாக இருக்கதா
குளிரில் கஷ்டப்பட்டவங்க மேடம், பெட்ஷீட் வந்துருச்சுங்க மேடம்.
நல்ல வாழ்த்துக்கள்.
ஆமாம், சந்திரா மேடம் தான் தராங்க.
மேடம் பெட்ஷீட் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. ஓகே, வணக்கம். மழை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு பெட்ஷீட் கொடுத்து ரொம்ப நன்றி. நமச்சிவாய.
Ma'am thank you ma'am, thank you so much.
சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் கொடுக்குறாங்க. அவங்க வாழ்க வளமுடன் நல்லா இருக்கணும்.
நன்றிங்க தாத்தா, நன்றி.
குளிரில் கஷ்டப்பட்ட சாமி பெட்ஷீட் கொடுத்துருங்க, நன்றி. கீழே தான் விழுந்துட்டுமா.
சலாதீங்க, வாங்கிக்கோங்க. தாத்தா.
அம்மா, சிங்கப்பூர் சந்திரா மேடத்துக்கு நன்றி. குளிரில் கஷ்டப்பட்டோம்.
சிங்கப்பூர்லேருந்து Mrs:Chandra mam 80 பேருக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. இவங்க எல்லாமே வளாகத்தில் தங்கியிருக்கிறாங்க, கோயில் வளாகத்தில். ஃபஸ்ட்டு யாருக்கு ரொம்ப தேவையோ அந்த பாட்டி கொடுத்துருங்க. யாருக்கு ரொம்ப தேவையோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் நம்ம கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ஐயா இரு, இல்லை இது யாசகம் எடுக்கிறவங்களுக்கு. நீங்கள் கோயில்
உள்ள கிடக்கிற முன்னு பெட்ஷீட் கொடுத்துருக்காங்க. சந்திரா மேடம் நல்லபடியாக இருக்கணும்.
Singapore சந்திரா மேடம் நோய் நொடி இல்லாமல் நீங்கள் நல்லா இருக்கணும்ப்பா. தாயே ஈஸ்வரி நல்லா இருக்கணும்.
அந்த தாத்தா வாங்கலை லாஸ்ட் டைம் கொடுக்கும்போது கூட. கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு பெட்ஷீட் வேணும். கீழே ஒன்று விரிச்சுக்கிற. இவங்க பாயெல்லாம் வந்துட்டு இது பண்ணிட்டு தூக்கிட்டு போயிடுறாங்க. அவருக்கு கொடுத்தாச்சு, இந்த அண்ணனுக்கு கொடுங்க. ஆமாம், இவருக்கு கொடுங்க. அக்கா, சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் தான் உங்களுக்கு பெட்ஷீட் தராங்க.
ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு பெட்ஷீட் கொடுத்தது ரொம்ப நன்றி.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் மழை வெறிச்சிருக்குது. அப்பவும் நேற்று சாயங்காலம்லாம் நல்லா என்னோட ஏரியாவில் நல்ல மழை. நூல் உள்ளன் bedsheet. Ma'am thank you ma'am. ரொம்ப தேவை உள்ளவங்களுக்கு கொடுத்ததில் எனக்கு ரொம்ப மன திருப்தி. இவங்கெல்லாம் அவ்வளோ தூரம் மழையிலையும் வெயிலையும், இப்போ தொடர்ந்து மழை தான் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை.
அந்த குழந்தை குழந்தை பிறந்த எத்தனை நாள் ஆச்சு? 10 நாள் ஆச்சு. Super super. இவங்க எல்லாமே இந்த பாலத்துக்கு அடியில் தங்கியிருக்காங்க. குழந்தைக்கு ஒன்றா வாங்கிக்கோங்கம்மா. பையனா?